சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொன்னீங்க. நான் சட்டம் ஒழுங்கு இல்லை அப்படிங்கிறேன். There is no law and order.
சட்டம் ஒழுங்கே இல்லை.
Law and ஆர்டரே கிடையாது.
கண்டிப்பா.
உங்களுடைய கண்ட்ரோல்லையே போலீஸ் கிடையவே கிடையாது. ஒரு எஃப்ஐஆர் உங்களால் போட வைக்க முடியாது. நீங்கள் உண்மையாக நீங்கள் அதுவும் டிஎம்கேக்கு எதிராக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அது வாழ்க்கையிலே நடக்காது. நீங்கள் இவர் என்ன சொல்கிறாருன்னா இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் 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 நீங்கள் சொல்லிட்டே இருக்கிறீங்க. உங்ககிட்ட தான் ஹோம் மினிஸ்டர் இருக்குது. நான் என்ன சொல்ல, உங்களால் அதை செய்ய முடியல, இன்னொருத்தர்கிட்ட கொடுங்க, திறமையானவங்கள்ட்ட கொடுங்க. இல்லை திறமையான டிஜிபி இருக்கணும். இங்கே டிஜிபியே இல்லையே. நீங்கள் கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் அந்த பத்திரிக்கையில் news சேகரிக்க வரலாம். உங்கள் கூட உட்காந்து அந்த பார்ட்டி என்ஜாய் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அது அப்போ அதில் என்ன, நான் ஏற்கனவே காம்ப்ரமைஸ், ஆல்ரெடி தேக்க காம்ப்ரமைஸ், எந்த நியூஸ்லையுமே வராது. இந்த தைரியம் தான் வந்து தப்பு பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா என்னவா இருந்தாலும் டிஎம்கே நம்மளை காப்பாற்றிடும். பள்ளிகளிலேயும் பாதுகாப்பு கிடையாது, படிக்கிற காலேஜஸ்லேயும் பாதுகாப்பு கிடையாது, சாதாரண பொதுமக்கள் நடமாடவும் முடியாது, பெண்கள் எங்கேயுமே வெளியே வர முடியாது. இந்த 3 இடத்துல பாதிக்கப்பட்ட பெண்கள் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி தைரியமாக வெளியே வருவாங்க? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் தான் தமிழ் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, நாங்கள் எல்லா விதத்துலையும் நாங்கள் தான் டாப்பில் இருக்கிறோங்க. நீங்கள் டாப்பில் இருக்கிற தமிழ்நாடு இந்த லட்சணத்தில் தான் இருக்குமா? இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவராக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் யாராவது ஒருத்தருடைய குழந்தைகள் அங்கே நீங்கள் படிக்கிறீங்களா? நீங்கள் தானங்க சொல்கிறீங்க வேர்ல்டு டாப்பில் இருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த குழந்தையால் படிக்க முடியுதுன்னா ஏன் மற்ற குழந்தைகளால் முடியாது? அப்போ இதை நீங்கள் இன்டெரக்டாக third language already you are allowing. அப்போ நீங்கள் இதை அலோவ் பண்ணுறீங்கன்னா அப்போ அந்த திட்டத்தில் நீங்கள் கையெழுத்து போடுறதுல உங்களுக்கு நீங்கள் கையெழுத்து போட்டுட்டு வந்துட்டு அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் அதை செயல்படுத்தி இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பிரச்சனை வரப்போகுது? உங்களுக்கு என்னன்னா இதை அரசியலாக்கணும். ஆஃபீஸர் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க.
சட்டத்தை மதிங்க மதிங்கன்னு நான் சொல்றேன், ஆனா யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க.
சட்டத்தை நீங்கள் என்னைக்காவது மதிச்சிருக்கிறீங்களா? இங்கே பேனர் வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட். நீங்கள் வந்து அப்போ ரோட்டை மறிச்சு பேனர் வைக்காதீங்க என்னைக்காவது நீங்கள் வச்சிருக்கிறீங்களா? அதனால் எத்தனை பேர் இறந்துருக்காங்க? நீ உங்கள் தொண்டர்கள் என்னைக்காவது அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்களா?
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சார்ந்த சிவசங்கர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு தமிழ்நாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே ஒரு பக்கம் பார்த்துட்டு அதனுடைய குற்றங்கள் நம்ம சொல்லிட்டு இருந்தாலும், ஆனா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது காவல்துறையை நாடி நம்ம செல்வோம். ஆனா காவல்துறையில இருக்கக்கூடிய காவலர்களே வந்து தவறான ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்தினால் என்ன அப்படின்னு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
புரியுது புரியுது புரியுது.
இந்த திருவண்ணாமலையில வந்து ஒரு சம்பவம், காவலர்களே வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். ஆமாம், இந்த ஈவெண்ட்டு பார்த்தேன். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இப்போ நீங்கள் சட்டம் ஒழுங்குன்னு முதல்ல ஒரு வரி சொன்னீங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொன்னீங்க. நான் சட்டம் ஒழுங்கு இல்லை அப்படிங்கிறேன்.
சட்டம் ஒழுங்கே இல்லை.
There is no law and order. Law and ஆர்டரே கிடையாது.
கண்டிப்பா.
உங்களுடைய கண்ட்ரோல்லையே போலீஸ் கிடையவே கிடையாது.
ம்
ஏன்னா இப்போ உங்களுடைய நிர்வாகத்துக்கு கீழே வந்து போலீஸ் இருக்குதுன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். நம்ம வந்து நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம தப்பு செஞ்சால் நம்மளோட மேலதிகாரி வந்து நம்மளை உடனடியாக வந்து ஃபயர் பண்ணுவாங்க, இல்லைனா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, ஒரு வார்னிங் கொடுப்பாங்க, ஒரு இது இருக்கும். உங்களுக்கு எந்த பயமே கிடையாது.
நீங்கள் இந்த ஈவெண்ட்ஸ்லாம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ காவல்துறை தான் இத்தனை தவறுகளையும், அதான் நீங்கள் சொன்ன மாதிரி யார் நமக்கு பிரச்சனை அப்படின்னா காவல்துறைகிட்ட போய், இப்போ காவல்துறை கிட்ட போகிறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை எடுக்க மாட்டாங்க. நீங்கள் அண்ணா நகர் கேஸில் பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வர news எடுத்து தான் ஹைகோர்ட் தான் வந்து சூமோட்டோ கேஸாக எடுக்கிறாங்க. அதை அந்த அந்த பேரண்ட்ஸ் வந்து பாதிக்கப்பட்ட சிறு குழந்தையோட, அந்த பாதிக்கப்பட்ட கற்பழிக்கப்பட்ட அந்த சின்ன சிறு குழந்தைய, அது வந்து ஒரு ரவுடி. இவங்க திரும்ப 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 போய் கம்ப்ளைண்ட் போலீஸ் நீங்கள் போய் ரீச் பண்ணினாலும் அந்த காவல் ஒரு பெண் அதிகாரி தான் வந்து இவங்கள தான் அடிக்கிறாங்க. அது ஏன்னா அவங்களுக்கு வந்து பெற்றோர்கள் அடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறது, பெரிய ரெஃபரன்ஸ்லாம் எதுவுமே இருக்காது, சாதாரணப்பட்ட மக்கள்.
பெற்றோர்களே.
அப்போ உங்களை வந்து இவங்க இதுதான் அதிகார பலம். இந்த அதிகார பலத்தை வச்சு தான் நீங்கள் இப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் போய் நீங்கள் போலீஸை போய் ரீச் பண்ணுவீங்க? Anna Nagar case, Arakkonam case, Anna university case, நீங்கள் எல்லா கேஸையும் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட போய் சொல்கிறதுக்கு யாரும் பயப்படுறாங்க. அதாவது நமக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டிய காவல்துறை அதிகாரம் நீங்கள் யாருமே போய் ரீச் பண்ண முடியாது. இதெல்லாம் மீறி நீங்கள் ரீச் பண்ணினாலும் நீங்கள் ஒரு சொல்கிற ஒரு எஃப்ஐஆர் உங்களால் போட வைக்க முடியாது. நீங்கள் உண்மையாக நீங்கள் அதுவும் டிஎம்கேக்கு எதிராக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அது வாழ்க்கையிலே நடக்காது. ஸோ அதனால் வந்து மக்கள், சாதாரண மக்கள் நீங்கள் போலீஸ் காவல் நிலையத்தை அணுகிறதுக்கே வந்து ரொம்ப பயப்படுற ஸ்டேஜில் தான் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதோட உச்சக்கட்டம் தான் வந்து நேற்று நடந்த இன்சிடென்ட். ஏங்க உங்களோட டியூட்டி என்னங்க?
நிச்சயமா.
நீங்கள் தான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். நைட் டியூட்டியில் இருக்கிறீங்கன்னா அந்த பகுதியில் வரவங்களுக்கு, அதாவது அந்த வழி தெரியாமல் இருக்கலாம், அந்த பகுதியில் வரவங்களுக்கு நீங்கள் தாங்க பாதுகாப்பு கொடுக்கணும். அங்கே ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து உடனடியாக நீங்கள் தண்டிக்கலாம்.
கண்டிப்பா.
ஏங்க ஒரு அவங்க இந்த தாயின் முன்னாடியும் சகோதரி முன்னாடியும் அந்த பேப்பரில் படித்த அதெல்லாம் நீங்கள் நம்மளால் கற்பனையே பண்ண முடியாது. அவன் மனசாட்சிங்கிறது ஒன்று கிடையாது. நீங்கள் ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எப்படிலாம் வந்து நீங்கள் ஒரு மனுஷனா மிருகமா நீலாம்? அந்த ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. எப்படி தைரியம் உங்களுக்கு வருது உங்களுக்கு? ஏன்னா உங்களுக்கு என்ன தைரியம்னா நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இவங்களோட சிந்தனை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம மேலே யாரும் எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ ஆக்ஷன் எடுத்தால் யாருக்கு பாதிப்பு வரும்னா டிஎம்கேவோட ரூலிங் பார்ட்டி, அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும். இந்த தைரியத்தில் தான் அவங்க வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம், இந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் இவங்க போயிருக்கிறாங்க அப்படின்னா காரணம் அதுதான், நம்மளை யாராவது காப்பாற்றிடுவாங்க. இப்போ இதுக்கும் முட்டு கொடுக்க 4 பேர் வராங்க. இந்த கிட்னி திருடனுக்கு இவங்க முட்டு கொடுத்தாங்கல்ல, கிட்னி முறைகேடு. ஏங்க அவர் ஓப்பனாக சொல்கிறான் அந்த மனசுல திமுக எம்எல்ஏ வந்து நான் தான் வந்து இத்தனை ஆப்ரேஷன் பண்ணேன், இவ்வளோ கிட்னி திருடேன், நான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கணும்னா எனக்கு இன்னும் இத்தனை கிட்னி திருடன்னு ஓப்பனாக ஒருத்தன் சொல்கிறான். சரி, அதுக்கு நீங்கள் தான் ஒரு ஆக்ஷன் எடுக்கலை, நீங்கள் எடுத்துருக்கணும். நீங்கள் ஆக்ஷன் எடுக்கல, ஹைகோர்ட்டை சுமோட்டோ ஒருத்தர் கேஸ் ஃபைல் பண்ணுறாரு, ஹைகோர்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேனல் ஃபார்ம் பண்ணுறாங்க, அதுக்கு எதிராக நீங்கள் போகிறீங்க. அப்போ உங்கள் நீங்கள் எப்படியாவது அப்போ இந்த கேஸை பார்க்குறவங்களுக்கு என்ன வரும், எப்படினாலும் கவர்மெண்ட் நம்மளை காப்பாற்றிடும்.
கண்டிப்பா.
இப்போ இந்த ரெண்டு பேரும் நீங்கள் இந்த ரெண்டு பேருக்கு உச்சபட்ச தண்டனை கிடைச்சா மட்டும்தான் ஒரு பயம் வரும். அதான் சொல்கிறேன், இவங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தர் காப்பாற்றிடுவாங்க. அந்த சிந்தனை இருக்கிற வரைக்கும் இவங்க எல்லா தவறுகளையும் செய்யும். ஏன்னா யாருக்குமே பயம் கிடையாது. இவர் என்ன சொல்கிறாருன்னா, இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் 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 நீங்கள் சொல்லிட்டே இருக்கிறீங்க, உங்ககிட்ட தான் ஹோம் மினிஸ்டர் இருக்குது. நான் என்ன சொல்ல, உங்களால் அதை செய்ய முடியல, இன்னொருத்தர்கிட்ட கொடுங்க, திறமையானவங்கள்ட்ட கொடுங்க, இல்லை திறமையான டிஜிபி இருக்கணும். இங்கே டிஜிபியே இல்லையே.
இல்ல, எங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இவ்வளவு ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு திருவண்ணாமலையில.
ம்
ஏன்னா இதனால வந்து இதை யாருமே ஏற்க முடியாத, மக்கள் கிட்ட கொடுத்தா மக்கள் எவ்வளவு பெரிய தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு தெரியும்.
ஆமாம்,
ஆனா இதை ஆனா இதை வந்து அப்படியே அந்த ஒரு news வந்தது பேப்பர்ல அவ்வளவுதான்.
ஓட ஓட கள்ள குண்டு அடிக்கணும் அவங்கள.
இது வந்து எந்த ஒரு ஊடகங்கள்லயுமே வந்து டிபேட்ஸாவோ எந்த ஒரு விஷயமாகவோ வரவே இல்லை.
அதான் சொல்கிறேன்ல, ஒட்டுமொத்த மீடியாவும் டிஎம்கே கண்ட்ரோலில் இருக்குது.
ஏன்னா இது அப்படியே வந்து டோட்டலா ஒரு விஷயத்த வந்து அப்படியே டைவர்ட் பண்ண மாதிரி இந்த
மறைச்சிட்டாங்கன்னு சொல்கிறத விட நியூஸே வெளியே எங்கேயும் வெளியே வராது, அவ்வளோதான்.
கரூர் இஷ்யூவை அப்படியே வந்து டோட்டலா டைவர்ட் பண்ணிட்டாங்க.
2 நாளில் இதுக்கு இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு ஈவெண்ட் நடத்துனாங்க. அந்த ஈவெண்ட்டில் ஜென்ரலாக ஒரு பத்திரிகையாளர் எப்படி இருக்குன்னா, நீங்கள் எனக்கு ஆப்போனண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா தான், எனக்கு ஆப்போனண்ட்டாக இருந்து பேசும்போது மட்டும் தான் உங்களால் கேள்விகளை கேட்க முடியும்.
ஆமா.
நீங்கள் எப்போ நீங்கள் என் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கீங்க, எனக்கு பின்னாடி உட்காந்துருக்கீங்களோ, அப்போவே நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிட்டீங்க.
நிச்சயமா.
அந்த காம்ப்ரமைஸ் ஆனோட விளைவுகள் தான் அது. நீங்கள் கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் அந்த பத்திரிகையாளர் news சேகரிக்க வரலாம், உங்கள் கூட உட்காந்து அந்த பார்ட்டி என்ஜாய் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அது அப்போ அதில் என்ன, நான் ஏற்கனவே காம்ப்ரமைஸ் ஆல்ரெடி தேக்க காம்ப்ரமைஸ் ஆனவங்கள்ட்ட வந்து நீங்கள் பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதனால தான் எந்த நியூஸ்லையுமே வராது. இந்த தைரியம் தான் வந்து தப்பு பண்ணுறவங்களுக்கு.
ம்.
ஏன்னா என்னவா இருந்தாலும் டிஎம்கே நம்மளை காப்பாற்றிடும். டிஎம்கே காப்பாற்ற காரணம் நம்ம கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுங்கிறக்காக அவங்க விஷயத்தை செய்கிறாங்க. அதனால் பயமே கிடையாது. இங்கே வந்து ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறதே வந்து நீங்கள் யாராவது சொன்னால் தான் தெரியும்.
ம்.
அதனால தான் முதல் வரி சொன்னேன், there is no law and order. Law and ஆர்டருங்கிறது ஏன்னா கவர்மெண்ட்டே இல்லைங்கிறத என்னோட கருத்து. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இஷ்டப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பொறுப்பு டிஜிபியை வச்சு நீங்கள் ரன் பண்ணுற நிலைமையில தான் இருக்கிறீங்களே. ஏங்க ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குவாலிஃபைடு ஒரு ஆஃபீஸரே கிடையாது அவங்ககிட்ட. நீங்கள் இவங்களை வச்சு ரன் பண்ண வேண்டிய தேவைகள் என்ன?
நிச்சயமா.
இவங்களுக்கு என்னென்னா இவங்களுக்கு ஒத்து ஊதுற மாதிரி ஒரு ஆஃபீஸர் இல்லை.
கண்டிப்பா.
அதனால் வந்து இது இப்படியே வச்சு காலத்தை ஓட்டலாம். அப்போ பொறுப்பு டிஜிபி கிட்ட நீங்கள் இத்தனை பேர் வந்து அவங்களால வந்து என்ன செய்ய முடியும்?
ம்.
அவங்களால வந்து எந்த ஒரு டிசிஷனுமே நேரடியாக எடுக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு ஆஃபீஸரும் தனக்கு தானே அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் வேலை நடந்துட்டு இருப்பாங்க. அஜித்குமார் கேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்னை வரைக்கும் சிபிஐ என்கொயரி மாறிட்டாங்க. இவங்க நினச்சிருந்தா அது ஈஸியாக கண்டுபிடிச்சி யார் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க இன்னை வரைக்கும் வந்து கண்டுபிடிக்கவே இல்லைங்க. அது ஒரு அதெல்லாம் வந்து கொடூரமான மரணம். அதெல்லாம் வந்து நம்மளால் கற்பனை கூட பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து லா அண்ட் ஆர்டருங்கிற இவரால் ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கிறதா அது. அதோட உச்சகட்டம் தான் வந்து நம்மளை யாரும் கேட்க முடியாது, நம்மளை என்ன செஞ்சிருவாங்க.
ம்.
இப்போ இதே இப்போ சஸ்பெண்ட் ஆயிருக்காங்களே, இன்னொரு ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு பார்த்தீங்கன்னா மேபி ப்ரொமோஷன் கொடுத்தாலும் கொடுக்கலாம். அந்த லட்சணத்தில் தான் வந்து இவங்களோட கவர்மெண்ட் இருக்குது.
ஏன்னா நம்ம அந்த கோவை மாவட்டத்துல அந்த 3 குழந்தைகள் வந்து கம்ப்ளைண்ட் முகத்தை மறைச்சிட்டு வந்து ஏன்னா குழந்தைகள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இசை ஆசிரியர் ஒருத்தவங்க வந்து அதே மாதிரி பாட்னி டீச்சர் வந்து எங்ககிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல அந்த 3 மாணவிகள் வந்து தைரியமாக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம். செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகமாகிட்டே இருக்குது, நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது.
ம். ஏன்னா அது வந்து பள்ளிகள்ல வந்து அதிகமாகுது அப்படிங்கும்போது, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு கல்வி அமைச்சர் அதை வந்து எடுத்து பேசியிருக்கணும். ஆனா இப்போ வரைக்குமே அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
பேச மாட்டாங்கல்ல. இப்போ அதான் சொல்கிறேன், அவங்கள வந்து எப்படி ஆஃப் பண்ணலாங்கிறதான் பார்ப்பாங்க.
ம்.
அவங்க வந்து வெளியே அவங்கள எப்படி மிரட்டலாம், அவங்கள எப்படி வெளியே விடக்கூடாதுன்னு தான் பார்ப்பாங்க. இன்னொன்று, இவங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்கிறீங்க. அதாவது இன்னைக்கு ப்ரைவேட் ஸ்கூல் 12,000 ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகள் எண்ணிக்கையும் 30,000 ஸ்கூலில் படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற எண்ணிக்கையும் நீங்கள் கம்பேர் பண்ணாலே தெரிஞ்சிடும் எங்கே அதிகமாக படிக்கிறாங்கன்னு. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு யார் வராங்க?
கண்டிப்பா.
கஷ்டப்பட்டவங்க, வேறு வழியே இல்லை, அப்படிப்பட்டவங்க தான் வராங்க. அவங்க வந்து பொருளாதாரத்துலையும் பெரிய லெவலில் இருக்க மாட்டாங்க, இன்ஃப்ளூயன்ஸாகவும் இருக்க மாட்டாங்க. அவங்கள இவங்களுக்கு மிரட்டுறது ஈஸி. இவங்க எவ்வளோ பெரிய ஆட்களை ஈஸியாக மிரட்டி உட்கார வச்சிருவாங்க. ஸோ அவங்கள மிரட்டுறது ஈஸி. அப்போ செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டுங்கிறது வந்து உங்களுக்கு அதிகமாகிட்டே தான் போகுது. நீங்கள் சொன்னீங்க அது ஸ்கூலில் 2 நாளைக்கு முன்னாடியே ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு ஈவெண்ட் நடந்தது. ஒரு இதை மாதிரி ஒரு அந்த 2 ரிசர்ச் ஸ்காலர்ஸ் வந்து ஒரு அந்த பாரதிதாசன் யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன், ப்ரொஃபசர்ஸ் வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு.
அந்த ப்ரொஃபஸர் ஒருத்தர். ம்.
இது அங்கே ஸ்கூலு, இங்கே காலேஜு, நேற்று பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சாதாரண பொதுமக்கள் யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது.
ம்.
மூணுமே பார்த்தீங்கன்னா செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் தான். ஏங்க, படிக்கிற இடத்துலையும் நீங்கள் பாதுகாப்பு கிடையாது, பள்ளிகளிலேயும் பாதுகாப்பு கிடையாது, படிக்கிற காலேஜஸ்லேயும் பாதுகாப்பு கிடையாது, சாதாரண பொதுமக்கள் நடமாடவும் முடியாது, பெண்கள் எங்கேயுமே வெளியே வர முடியாது. இந்த 3 இடத்துல பாதிக்கப்பட்ட பெண்கள் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி தைரியமாக வெளியே வருவாங்க? இவங்களோட ஆட்சியில் எப்படி வெளியே, இவங்க வீட்டு பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்களே, அதே மாதிரி தானே மற்றவங்களையும் நீங்கள் பாதுகாப்பாக பார்க்கணும்.
ம்.
அதுதானே உங்களுடைய கடமை.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் வந்து அந்த சார் யார் அப்படிங்கிற அந்த அந்த கேள்வியை வந்து இப்போ வரைக்குமே அது கொஸ்டின் மார்க்கா இருக்கு.
இன்னைய வரைக்கும் இல்லை. யார் அந்த சாரு, யார் அந்த ஆஃபீஸர், இது எப்படி இப்படியே நீங்கள் எழுதுங்க, நான் சொல்கிறேன்.
இந்த இந்த கேள்வி அப்படியே இருக்கு.
யார் அந்த சார், யார் அந்த சார் தெரியாது. யார் அந்த ஆஃபீஸர், அந்த அஜித்குமார் கொலை பண்ணதுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த ஆஃபீஸர் யார் தெரியாது. யார் அந்த சார் இன்னைய வரைக்கும் கண்டுபிடிக்கல. யார் அந்த ஆஃபீஸர் எல்லாமே அவங்களுக்கும் தெரியும்.
அது மட்டும் இல்லாம இப்போ இதே மாதிரி இந்த திருவண்ணாமலை கேஸாக இருக்கட்டும், இல்ல இந்த கோவையில வந்து பள்ளி ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செங்கல்பட்டுல வந்து இந்த குழந்தைகளை வந்து குழந்தைங்க கிட்ட தவறாக நடந்துகிட்டது, குழந்தைகளை மடியில வச்சு முத்தம் கொடுத்து, இப்போ ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி குழந்தைகளை வந்து அசிங்கப்படுத்தி அது ஆசிரியர்கள் கேள்வி கேட்கும்போது தலைமை ஆசிரியரே வந்து பெற்றோர்களை வந்து அடிக்க வந்தது, இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் எல்லாமே இப்ப நடந்துட்டு இருக்கு.
ம். ஆமாம். அதாவது இதில் பயமே கிடையாதுங்க உங்களுக்கு.
ம்.
நீங்கள் தப்பு பண்ணால் ஒரு பயம் இருக்கணும். இப்போ நான் ஒரு இடத்துல நம்ம வேலை பார்க்குறோன்னா உடனடியாக நம்ம தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா உடனடியாக ஹையர் ஆஃபீஸில் வந்து நம்மளை வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, இல்லை நம்ம தண்டனை கிடைக்கும் அப்படின்னு ஒரு பயம் இருந்தால் பரவாயில்ல. இங்கே தான் யாரை வேணால் ஹேண்டில் பண்ணலாமே.
இப்போ மக்கள்கிட்ட வந்து ஒரு சின்ன கேள்வி இருக்கு சார். என்னன்னா, இவ்வளவு தவறுகள் நடக்குது அப்படின்னு மத்திய அரசாங்கத்திற்கு தெரியும் இல்லையா?
ஆமாம்,
அப்படி இருக்கும் பொழுது வந்து இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும் பொழுது இந்த அரசையே கலைச்சாங்க.
கட்டாயம் கட்டாயம் வந்து அதை மாதிரி ஒரு இது நடக்கணுங்கிறதா வந்து நம்மளுடைய எண்ணம்.
அரசையே கலைச்சாங்க. ஏன் பாஜக வந்து இவ்வளவு, ஏன்னா ஊழல் குற்றச்சாட்டுகளை பாஜகவே குறை சொல்ல முடியல அப்படிங்கும் பொழுது
அதாவது இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பெரும்பான்மையாக இருக்கிற ஒரு அரசை வந்து இப்போ இவங்க இந்திரா காந்தி அம்மையார் அவர் வந்து இவங்க தப்பு, அதாவது இந்திரா காந்தி அம்மையார் அவங்க வந்து இவங்க கவர்மெண்ட்டை கலைச்சாங்க அப்படின்னா அதுக்கு பல பல அரசியல் காரணங்கள் இருக்கும். ஓகேங்களா? இது மட்டும்தான் காரணம், பல அரசியல் காரணங்களோட சேர்ந்து தான் அது ஒரு தனி ஸ்டோரி தான் இருக்குது.
அது அரசியல் காரணங்கள் இருக்கட்டும் சார், அவங்க வந்து தனிப்பட்ட விரோதமா கூட இருக்கட்டும்.
ஆனால் ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனா ஒரு அரசு சரிவர நடக்கவில்லை அப்படிங்கும் பொழுது மத்திய அரசாங்கத்துக்கு தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது தமிழக அரசை வந்து ஏன் கலைப்பதற்கு இல்ல திருந்துவதற்கு மக்கள் பாதிக்கப்படுறாங்களே.
இது என்னைக்காவது திருந்துவாங்கன்னு பார்க்குறவங்க திருந்துற மாதிரி தெரியல. ஆனால் திருந்தறக்கான வாய்ப்புகளே இல்லை. அதனால தான் சொல்கிறேன், இப்போ வந்து நீங்கள் சிபிஐ என்கொயரிக்கு நீங்கள் எல்லாருமே நம்ம கேட்க காரணம் என்னென்னா, இங்கே இந்த இருக்க கவர்மெண்டால் எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் மத்திய அரசு அந்த குழு அனுப்புகிறாங்களே, 8 பேர் தலைமையில் குழு அனுப்பின காரணம் வந்து இங்கே இருக்கிற ஒரு என்ன சொல்கிறது, இங்கே இருக்க கவர்மெண்ட் அதை சரியாக ஹேண்டில் பண்ணாது அப்படிங்கிற ஒரு அது. ஏன்னா இந்த உண்மையான ஃபைண்டிங்ஸ் வரணும் அப்படின்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி அவரால் நேரடியாக வர முடியலங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அனுப்புகிறாங்க. ஒரு 8 பேர் கொண்ட கமிட்டி அமைக்கிறாங்க. ஏன்னா இங்கே நடக்கிறது என்னன்னு தெரியணும். உங்கள் ஆளுநர் அவர்களும் வந்து ரிப்போர்ட் கேட்டிருக்கிறாங்க.
ஆமா.
ஸோ இந்த உண்மையாக சொல்ல போனால் இவங்கள் செய்த தவறுகளுக்காக வந்து கலைக்கப்பட வேண்டும். இந்த ஆட்சி வந்து கலைக்கப்பட்டிருந்தால் கலைக்கப்பட்டு ஒரு சரியான ஒரு ஆட்சி வரணும் அப்படிங்கிறது தான் எண்ணம். ஸோ இன்னும் நமக்கு ஒரு 8 மந்த்து கூட கிடையாது. அது கூடிய சீக்கிரத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே அது மக்கள் இடத்துலேருந்து ஒரு தீர்ப்பு வரும். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கவர்மெண்ட்டை கலைக்கிறோன்னு வைங்களேன், இவங்க என்ன கெட்ட பேரை கொண்டு வருவாங்கன்னா, ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்டை கலைச்சிட்டீங்க, அதையும் என்ன பண்ணுவாங்கன்னா பொலிட்டிசைஸ் தான் பண்ணுவாங்க. இப்போ இந்திரா காந்தி அவர்கள் செஞ்சிருக்கிறாங்கன்னா அதே மாதிரி இப்போ நம்ம இந்திரா காந்தி அவர்கள் தான் அளவுக்கு அதிகமாக வந்து நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டை கலைச்சது அவங்க தான்.
அரசியல் பண்றது இப்போ ஸ்டாலின்,
ஆனால் இன்னை வரைக்கும் பிஜேபி எந்த கவர்மெண்ட் நீங்கள் பதவியேற்றலேருந்து பார்த்தீங்கன்னா அதை செய்யவே இல்லை. ஏன்னா எலெக்டட் கவர்மெண்ட்டுன்னு ஒன்று, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை வந்து நம்ம அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அது.
ஏன்னா இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அரசியல் செய்யாம அவியலா செய்வோம் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டாங்களே, அரசியல்ல வந்து எல்லா இடங்கள்லுமே வந்து திமுக அரசு அரசியல் ஆதாயங்களை வந்து தேடிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம், அரசியல் மட்டும்தான் செய்யுது. ம்.
ஆனா அப்படி இருக்கும் பட்சத்துல இப்போ கரூர் சம்பவம் ஆகட்டும், நீங்க அந்த விஜய் பிரச்சாரத்துல மக்கள் வெளியே வந்துட்டாவே அவங்க வந்து அரசாங்கத்தினுடைய பொறுப்பு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துலயும் வந்து அரசாங்கம் வந்து அவங்களுடைய கவனக்குறைவால மக்களை வந்து உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. இந்த இடத்துல வந்து நிறைய பள்ளி குழந்தைகள், அது மட்டும் இல்லாம நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த முதியோர்களுடைய ஒரு விஷயம் நீங்க கவனிச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
இந்த கோவை மாவட்டத்துல, ஈரோடு மாவட்டம்,
அந்த நேஷ்னல் கிரைம் பியூரோவோட ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான அதாவது முதியோர்களுக்கு எதிராக நடக்கப்படும் கொலைகள் பாதிப்புகளில் வந்து தமிழ்நாடு வந்து 4வது இடத்துல இருக்குது.
தமிழ்நாடு வந்து 4வது இடத்துல இருக்கு. இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் ஒரு சின்ன முதியோர்களுக்கு கூட பாதிப்பு இல்ல.
யாருக்குமே பாதுகாப்பு இல்லைங்க. நான் தான் சொல்கிறேன், யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. அதனால தான் நான் முதல் முறை மறுபடியும் சொல்கிறது, there is no law and order இந்த தமிழ்நாடு. அது சொல்கிற காரணம் அதுதான்.
அதுல பாத்தீங்கன்னா அந்த முதியோர்களை வந்து பாலியல் வன்கொடுமை செய்யறது, அப்புறம் வந்து அவங்களுடைய நகைகள் திருட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
நீங்கள் இந்திய லெவலில் 4வது இடத்துல இருக்கிறீங்க. இந்திய லெவலில் நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் தான் தமிழ் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, நாங்கள் எல்லா விதத்துலையும் நாங்கள் தான் டாப்பில் இருக்கிறோங்க.
ம்.
நீங்கள் டாப்பில் இருக்கிற தமிழ்நாடு இந்த லட்சணத்தில் தான் இருக்குமா? நீங்கள் டாப்பில் நீங்கள் ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலம்னு நீங்கள் சொல்கிறீங்க. வளர்ச்சி அடைந்த மாநிலத்தில் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். வளர்ச்சி அடைந்த மாநிலத்தில் எந்த மாநிலமாக இருந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய குழந்தைக்கு காலை உணவு கொடுக்க முடியாத அளவு தான் பெற்றோர்கள் இருக்கிறாங்களா? நீங்கள் வந்து நானும் உண்மையாகவே கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க. அது என்ன சொல்கிறேன்னா, அதை நான் அவங்களுக்கு நீங்கள் ஏதோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா அது வந்து ஒரு சைடு இருக்கிறீங்க, உண்மையாகவே ஒரு அதுக்கு தேவைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் செய்கிறீங்கன்னா, நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை என்ன சொல்கிறீங்க? வளர்ச்சி அடைந்த மாநிலம், வளர்ச்சி அடைந்த மாநிலத்தில் தன்னுடைய குழந்தைகளுக்கு தகப்பனாலோ அந்த அந்த பெற்றோர்களால் ஒரு வேறு உணவு கொடுக்க முடியாத நிலைமையில தான் நீங்கள் வளர்த்து வச்சிருக்கிறீங்களா? இது எப்படி நீங்கள் வளர்ச்சி அடைந்த மாநிலம் நீங்கள் சொல்லலாம்?
கண்டிப்பா.
நான் வந்து மறுபடியும் சொல்ல, அந்த திட்டத்தை நான் குறை சொல்லலை.
ம்.
ஏன்னா அந்த திட்டத்தோட தேவைகள் இருக்கிற அளவுக்கு இன்னும் குழந்தைகள் இருக்கிறாங்க. அப்போது நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லக்கூடாது இல்லை, வளர்ச்சி அடைந்த மாநிலம் நீங்கள் சொல்லக்கூடாது இல்லை. அது நீங்கள் எப்படி நீங்கள் அந்த வார்த்தை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம்?
நிச்சயமா.
நாங்கள் 30 வருஷத்துக்கு முன்னாடி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அன்னைக்கு சுச்சுவேஷன் வேறு, ட்ராப் அவுட்ஸ் அதிகமாக இருந்தது. காமராஜர் கொண்டு வந்தார், எம்ஜிஆர் அவர்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனார். இப்போ இன்னுமே ஒரு 50 வருஷமாகவே நீங்கள் 6வது தடவை ஆட்சி அமைக்கிறீங்க, இன்னுமே நீங்கள் தமிழ்நாட்டில் பாவர்ட்டியை வந்து நீங்கள் குறைக்க முடியலையா உங்களால்?
ம்.
அப்போ என்னோட கேள்வி அதை, நீங்கள் வளர்ச்சி அடைந்த மாநிலங்கிற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க.
தனிநபர் வருமானம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தமிழக அரசு சொல்லுது. ஆனா இப்போ வரைக்குமே தனிநபர் வருமானம் அதிகமாகி இருந்தால் இந்த திட்டங்களுக்கு வந்து அவசியம் இல்லையே.
ஆமாம், நான் அதான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு தன்னுடைய பெற்றோரால் தன்னுடைய குழந்தைக்கு ஒரு நேர உணவு கொடுக்க முடியாத நிலைமையில தான் இருக்கிறாங்களா?
ம்.
நீங்கள் காலையில் ஒரு, ஏன்னா நான் இன்னொன்று வந்து பெற்றோர்கள் ஒரு தாய் தகப்பன் இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் சாப்பிடணும், அவங்களுக்கு குழந்தைகளுக்கும் கொடுக்கணும். ஸோ இது அந்த ஒரு நேர உணவை கொடுக்க முடியாத லெவலில் அந்த பெற்றோர்கள் இருக்கிறாங்களா? நீங்கள் பதில் சொல்லுங்கள். நான் திட்டத்தை நான் குறை சொல்லவே இல்லை. ஏன்னா திட்டத்தின் தேவை இருக்குது. ஏன்னா அந்த தேவை இன்னும் இருக்குதுன்னு சொல்ல வரேன். இன்னும் நீங்கள் வளர்ச்சி அடையவில்லை அப்படிங்கிறத நம்மளுடைய குற்றச்சாட்டு.
ம்.
அந்த திட்டத்தை வந்து நீங்கள் ஒழுங்காக செயல்படுத்துறீங்கன்னா அதுவும் கிடையாது. இங்கே பள்ளி விழுந்ததாக இருக்கட்டும், ஒரு குவாலிட்டி இல்லாததாக இருக்கட்டும், ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ். அந்த குழந்தைகள் சொல்கிறாங்க. ஒரு கலெக்டர் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் நினைக்கிறேன், அவங்க விசிட் பண்ணும்போது நீங்கள் வர்ற அன்னைக்கு நல்லா இருக்குது, மற்ற நாள் நல்லா இல்லை.
ம்.
ஸோ நீங்கள் அதை முறையாக செயல்படுத்துறது கிடையாது. இன்னொரு கேள்வி கேட்குறேன். பல இந்த ஸ்கூலில் வந்து சாம்பார்லாம் பயங்கரமாக இருக்கணும், இந்த டிடிலாம் ஒரு அம்மாலாம் வந்து காசு கொடுத்து என்ன வேணால் பேச நினைக்கிறேன். நான் உங்கள் குழந்தைகள் எங்கேயா படிக்கிறாங்களா?
ம்.
நீங்கள் அந்த ஸ்டேஜில் இருந்த அத்தனை பேரில் அந்த குழந்தைகளை விட்டுருங்க.
கண்டிப்பா.
அந்த முதல் அந்த அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவராக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் யாராவது ஒருத்தருடைய குழந்தைகள் அங்கே நீங்கள் படிக்கிறீங்களா? நீங்கள் தானங்க சொல்கிறீங்க வேர்ல்டு டாப்பில் இருக்குன்னு சொல்கிறீங்களே. நீங்கள் நான் ஒரு பொருளை வச்சிருக்கிறேன், என் அந்த பொருளை பற்றி நான் பயங்கரமாக வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறேன், சப்போர்ட் பண்ணுறேன்னா முதல்ல நான் அந்த பொருளை யூஸ் பண்ணணும்ல.
கண்டிப்பா.
நான் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நான் ஒரு XR mobile XY X மொபைலுக்கு நான் வந்து நான் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி நான் ஒரு ஒய்ங்கிற ஒரு மொபைல் யூஸ் பண்ணால் அது எப்படி? அப்போ உங்களுக்கே உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைங்கிறதான அர்த்தம்.
நிச்சயமா.
நம்பிக்கை இருந்ததுன்னா நான் சொல்கிற ப்ராடக்ட்டை நானே யூஸ் பண்ணுவேன்ல. உங்களோட குழந்தைகளோ உங்களுடைய குடும்பத்தில் யாரோ ஒருவருடைய குழந்தைகளோ இல்லை அந்த ஈவெண்ட்டில் அந்த பத்திரிக்கையாளர் பின்னாடி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறீங்கல்ல, அவங்களோட குழந்தைகள் அங்கே படிக்கிறாங்களா? நீங்கள் அவங்க அங்கே படித்து அதுக்கப்புறம் அது சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா அதை நம்ம ஏற்றுக்கலாம்.
கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து விளம்பரம். இவங்க விளம்பரம் மாடல். இவங்க 5 வருஷம் இவங்க ஆட்சிக்கு வந்ததும் விளம்பரத்தை வச்சு தான். இப்போவும் அந்த 5 வருஷம் காலத்தை ஓட்டுறது விளம்பரத்தை வச்சு தான். விளம்பரத்தை வச்சே வந்து இவங்க ஒரு என்ன சொல்கிறது, மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் இது வந்து ரொம்ப நாளாக அதை ஏமாற்ற முடியாது. ஸோ மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். நாங்கள் இந்த கேள்விகளை மக்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது என்னோட இது. ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகள் எங்கே படிக்கிறாங்க, நீங்கள் அதுக்கு பதில் ஒரு இடம் ஆண்டிமுத்துராசா அவர்கிட்ட கேட்கும்போது அவருக்கு பதிலே கிடையாது. ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு பொண்ணு கேட்பாங்க, பதிலே சொல்லலை அவர்.
ஆமா.
கடைசி வரைக்கும் சூப்பர் கேள்வி சூப்பர் கேள்வின்னு தான் சொல்கிறீங்களே, அந்த சூப்பர் கேள்விக்கான பதில் எங்க? உங்கள் குழந்தைகளுக்கு மட்டும் நீங்கள் வந்து 3 லாங்குவேஜ் படிக்க வைக்கிறீங்க.
நிச்சயமா.
அதில் இன்னொரு விஷயம் நான் கட்டாயம் நான் பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்றேன்.
ம்.
அந்த ஜாப்பனீஸ் மொழி பேசின ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து உண்மையாகவே நம்ம என்கரேஜ் பண்ணுறோம். இந்த ஜாப்பனீஸ் மொழி தேர்ட் லாங்குவேஜே இல்லையா? பதில் சொல்லுங்கள்.
ஆமா.
தேர்ட் லாங்குவேஜ் தானே, இது எப்படி? இப்போ ஏங்க நீங்கள் தேர்ட் லாங்குவேஜ் உள்ளே விடக்கூடாது, உள்ளே விட மாட்டான்னு நீங்கள் ஒத்த காலில் நிற்கிறீங்க, ஓகேங்களா? நீங்கள் அதையே எப்படி பெருமையாக பேசுறீங்க?
அதையே பெருமையாக வந்து
இது எப்படி கான்ட்ரடிக்ஷனாக தானே இருக்குது அப்படின்னா.
நிச்சயமா.
நான் என்ன சொல்லேன்னா படிக்க வேணாம் சொல்ல, நம்மளோட ஆரம்பத்துலேருந்து நம்ம சொல்கிறது குழந்தைகளால் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் நம்பர் ஆஃப் லாங்குவேஜஸை they can able to learn very easily. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வரோம்.
நிச்சயமா.
இப்போ இந்த குழந்தையால் படிக்க முடியுதுன்னா ஏன் மற்ற குழந்தைகளால் முடியாது? அப்போ இதை நீங்கள் இன்டெரக்டாக third language already you are allowing. அப்போ நீங்கள் இதை அலோவ் பண்ணுறீங்கன்னா அப்போ அந்த திட்டத்தில் நீங்கள் கையெழுத்து போடுறதுல உங்களுக்கு நீங்கள் கையெழுத்து போட்டுட்டு வந்துட்டு அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் அதை செயல்படுத்தியிருந்தேன்னா நீங்கள் என்ன பிரச்சனை வரப்போகுது? உங்களுக்கு என்னென்னா இதை அரசியலாக்கணும். ஏங்க நீங்கள் தான் சொல்கிறீங்க 3வது லாங்குவேஜ் அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் நடத்துகிற மேடையிலேயே வந்து அந்த குழந்தைகளை வந்து 3வது லாங்குவேஜ் படிக்க பெருமையாக பேசுகிறீங்க. இது எப்படி சரியாகும்? ஒரு உங்களுக்கு ஆறாவது அறிவுன்னு ஒன்று இருக்குதா? ஆறாவது அறிவுன்னு ஒன்று இருக்கிறவன் இந்த சைடு நான் வேணான்னு சொல்கிறேன், இந்த சைடு வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன். இது எப்படிங்க இது? இந்த குழந்தைகளால் படிக்க முடியும், எல்லா குழந்தைகளாலும் படிக்க முடியல. ஏற்கனவே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரோட குழந்தைகள் வந்து 3வது லாங்குவேஜ் படிக்கிறாங்க. ஏங்க உங்கள் குழந்தைகள் படிக்கிறீங்க, மற்ற குழந்தைகள் படிக்க வைக்கிற நீங்கள் உங்கள் ஃப்ரெஞ்சு படிக்கிறீங்க.
ஆமா. பிரெஞ்சு படிக்கிறது.
நான் என்ன சொல்ல, மற்ற குழந்தைகளை நீங்கள் படிக்க வைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை ஏற்படுத்தி தர சொல்லலை.
ம்.
ஏன்னா உங்ககிட்ட பணம் இருக்குது, நீங்கள் கொண்டு போய் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்குறீங்க. இப்போ சாதாரண குழந்தைகளுக்கு அந்த ஆசை இருக்குது, அதனால தான் அந்த ஜாப்பனீஸ் நீங்கள் படிக்க வச்சிருக்கிறீங்க. இப்போ இதை வந்து எல்லா ஸ்கூலுக்கு கொண்டு வந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கண்டிப்பா சார். நீங்க அன்பில் மகேஷ்ன்னு சொல்லும் பொழுதுதான் சட்டத்தை மதிங்க மதிங்கன்னு நான் சொன்னேன். ஆனா வந்து யாருமே மதிக்காம இப்படி உயிரை விட்டுட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு அவரு
நீங்கள் அது வந்து அது ஒரு ட்ராமா. கிளிசரினை போட்டுட்டு வந்துட்டு ஒரு அதெல்லாம் ட்ராமா. இப்போ அதை விட பக்கத்தில் வந்து அந்த ஒரு செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரொம்ப அப்படி ஒரு மாதிரி ஒரு சோகமாக நிற்கிற மாதிரி, அந்த கில்ட் ஆஃப் அக்யூஸ்ட்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த ஒரு மூஞ்ச பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், இது இந்த மூஞ்சி தப்பு பண்ண மூஞ்சி இல்லைங்க, ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
இவர் வந்து கிளிசரின் போட்டு ஒரு ஆக்டிங் ட்ராமா பண்ணுறாரு அப்படின்னா இவர் வந்து கில்ட் ஆஃப் அக்யூஸ்ட், மூஞ்ச பார்த்தாலே கண்டுபிடிச்சு நீ தப்பு பண்ணியிருக்கிற. இது வந்து எந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸரும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க.
ம். சட்டத்தை மதிங்க மதிங்கன்னு நான் சொல்றேன். ஆனா யாருமே கேட்க மாட்டேங்க.
சட்டத்தை நீங்கள் என்னைக்காவது மதிச்சிருக்கிறீங்களா?
ம்.
இங்கே பேனர் வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட். நீங்கள் வந்து அப்போ ரோட்டை மறிச்சு பேனர் வைக்காதீங்க என்னைக்காவது நீங்கள் வச்சிருக்கீங்களா? அதனால் எத்தனை பேர் இறந்துருக்காங்க? நீ உங்கள் தொண்டர்கள் என்னைக்காவது அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்களா? நீங்கள் அட்வைஸ் பண்ணுற கூட முதல்ல உங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் தொண்டர்களுக்கு நீங்கள் முதல்ல அட்வைஸ் பண்ணுங்கள். அதெல்லாம் நீங்கள் பேனர் வைக்கிறதுனால இன்னை வரைக்கும் வந்து ஒரு பாதிப்பு வந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் ரோட்டை மறித்து நீங்கள் அது எதுக்குங்க நீங்கள் வைக்கிறீங்க?
ம்.
எத்தனையோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க கவர்மெண்ட்லேயும் சரி, ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், எத்தனை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலும் இன்னை வரைக்கும் நீங்கள் ஃபாலோ. நான் சொல்கிறது ஒரு எக்ஸாம்பிள். நான் வந்து இன்னும் இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் நம்மளால் கூட இவங்க எதையுமே ஃபாலோ பண்ண இது பண்ணுறது இல்லை அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய எக்ஸாம்பிள் கொடுக்க முடியும். நீங்கள் முதல்ல உங்களுடைய தொண்டர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் உங்களை அதை ஒரு கட்டமைப்புல கொண்டு வந்துட்டு நீங்கள் அடுத்த ஆளை குறை சொல்லுங்கள். குறை சொன்னீங்கன்னா அதை நம்ம ஏற்றுக்கலாம். அதான் அவருக்கெல்லாம் குறை சொல்கிறதுக்கு என்ன சொல்ல தகுதியே கிடையாது, எந்த தகுதியுமே கிடையாது.
கண்டிப்பா சார். இப்ப தலைமைச் செயலர் வந்து இப்போ டெல்லி போயிருந்தாங்க 4 நாட்களுக்கு முன்னாடி. இந்த டிஜிபி பொறுப்பு டிஜிபி வந்து நீங்க நியமிச்சதுக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு வந்து பதியப்பட்டது.
ம்
இப்ப இந்த 3 நாட்கள் 3 பேரை வந்து செலக்ட் பண்ணி அதுல வந்து யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு ஆலோசனைக்காக தான் டெல்லி போயிருந்தாங்க.
ஆமாம்.
ஆனா அதற்கான அடுத்த news எதுவுமே வரவே இல்லையே.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்களே, இவங்க எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, இவங்க ஒரு 3 பேர் ஒரு 8 பேர் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அது இவர் வேண்டாம், இவர் வேண்டாம், இவர் வேண்டாம், இவங்க உண்மையாக குவாலிஃபைடு யாரோ அதை வந்து அதைத்தான் அந்த பேனல் ரெடி பண்ணும். அந்த பேனல் அதுலேருந்து தான் இவங்க எடுக்கணும்.
கண்டிப்பா.
அந்த 3ல் 1 தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். ஆனால் நீ அந்த 3ல் 1 இவங்க எதிர்பார்த்தவங்க இல்லை.
ம்.
ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன உண்டு அதை தான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இப்ப அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சாங்க. பட் வந்து கண்டிப்பா வரணும்.
ஃபைண்டிங் ரீசன்ஸ் இல்லை, அதான் சொல்கிறேன். அதை வந்து வேறு என்ன வழியில் தடுக்கலாம், வேற எங்கேயா சட்டத்தில் ஓட்டம் இருக்குதா, இது என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் சீராய்வு மனு, இது இதை மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு இதை டிலே பண்ணுறதுக்கு தான் பார்ப்பேன்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து கடைசி 8 மாதம் இருக்குது.
ம்.
இந்த 8 மாதத்துக்குள்ளே வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆள் இல்லை அப்படின்னா இவங்களால் பல விஷயங்களை செய்ய முடியாது.
ம்.
இப்போ அதனால தான் வந்து இவங்களுக்கு ஒரு பயம். இப்போ வந்து உண்மையான ஒரு ஸ்ட்ரிக்டாக சீமா அகர்வால் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னொரு ஒரு என்ன சொல்ற ஸ்டேட் ஃபார்வர்டு ஆஃபீஸர்ஸ் ஒரு அதில் 3 பேர் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இவங்களுக்கு ஒத்து வராத ஒருத்தரை போட்டுட்டாங்கன்னு வைங்களேன், இவங்களால் அதை செய்ய முடியாது. அவங்க 8 மாதத்தில் வந்து எலெக்ஷன் நீங்கள் கோட் ஆஃப் கண்டக்ட் ரூல்ஸை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு பிப்ரவரி மார்ச்சில் அனௌன்ஸ் பண்ணிட்டா அப்படி கணக்கு பண்ணால் 6 மாதம் கூட கிடையாது.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் இவங்களால் வந்து எதையுமே செய்ய முடியாது. ஸோ அதனால தான் அதை எப்படி எப்படிலாம் அவாய்ட் பண்ணலாம். இவங்களுக்கு இப்போ இந்த பொறுப்பு டிஜிபியாக இருக்கிறவரையே நீங்கள் கொண்டு இவர் வந்து 8வது இடத்துல இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இப்போ இவரையே கொண்டு வந்துடலாமா? அதுக்கு ஏதாவது வழி இருக்குதா?
ம்.
அதனால தான் அந்த டிலே பண்ணுறாங்க. இப்போவும் சொல்கிறேன்,
இல்ல, அந்த 8வது நபர்கள்ல ஃபைனலைஸ்ட் பண்ணி தான் 3 பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருந்தது.
இல்லை அந்த 3 பேர் கொடுக்குறாங்கல்ல, நான் என்ன சொல்லேன்னா, நீங்கள் 3 பேர் கொடுக்குறத இவங்களுக்கு எதிர்பார்க்குற அந்த ஆள் அந்த 3 பேரில் இல்லை.
ம். ம்.
ஸோ இப்போ இவங்களோட நான் எதிர்பார்க்குறது என்னென்னா, இவங்களோட ஆப்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னா, இவங்க மறுசீராய்வு மனு இல்லை வந்து எங்களுக்கு இதுலேயும் ஒரு சஜஷன், இதை எப்படி டிலே பண்ணலாம். நீங்கள் இங்கேருந்து எங்கள் லெட்டர் போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆகும். அங்கேருந்து இவங்க ஒரு மெயில் ஒரு இன்ஃபர்மேஷன் அஃபீஷியலாக வருதுன்னா இதை வாங்கி வச்சுருப்பாங்க, எந்த ரிப்ளையுமே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்புறம் ஒரு 10-15 நாள் கழிச்சு வந்து மெதுவாக இல்லை எங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை, ஏதோ ஒரு அஃபீஷியல் இவங்க ஒரு கம்யூனிகேஷன் கொடுப்பாங்க, Delay politics.
இந்த delay politics.
அப்போ என்ன ஆகும், இங்கே வந்து அக்டோபர் வந்துருச்சு, நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, இதை இழுத்துக்கிட்டே போவாங்க.
இந்த 5 months. 5 months.
So இதை வந்து இவங்க நான் அவங்ககிட்ட சொன்ன இவங்க அழகாக பேட்டி கொடுப்பாங்க, நாங்கள் கேட்டிருக்கிறோம், ஒரு சஜஷன்ஸ் ஒரு கொரிஸ் கேட்டிருப்பாங்க, அங்கேருந்து ஒரு மறுபடியும் ஒரு பதில் வரும்.
ம்.
இது ஒரு போய்கிட்டே இருக்கும் டிலே பாலிடிக்ஸ். அப்போ என்ன ஆகும், இவங்க செய்ய நினைக்கிற ஒரு 5 மாதத்துக்குள்ளே இந்த பாலிடிக்ஸ்க்காக அப்கமிங் எலெக்ஷனுக்கு என்னென்ன செய்யணுமோ, ஒரு பணம் கொண்டு போய் பதுக்கிறதா இருக்கட்டும், என்ன வேணால் செய்வாங்க.
ம்.
இவங்க வந்து அந்த 20ஆம் பக்கமும் 18ஆம் பக்கம் மாதிரி அந்த எலெக்ஷனுக்காக வந்து இவங்க 21ஆம் பக்கம் நினைக்கிறேன், எலெக்ஷனுக்காக இவங்க என்ன வேணால் செய்யக்கூடிய கூட்டம் இது. ஸோ அதனால் வந்து இது டிலே பண்ணுவாங்களோ வழிய, இவங்களுக்கு ஆப்டான ஆள், இவங்க எதிர்பார்க்குற ஆள் வரலன்னா அதை தள்ளி போடுற கொண்டான வேலைகளை தான் இவங்க பார்ப்பாங்க.